காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாவது ராசின்னு அழைக்கப்படுறது சிம்ம ராசி. சூரியன் ஆட்சி பெறக்கூடிய ராசி. இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்ட சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகுது? சிறப்புகள் நிறைய இருக்க போகுது. அதே போல சிம்ம ராசிக்கு ராசிநாதன் அப்படிங்கிறவர் சூரிய பகவான். இந்த மாதம் பிறக்கும்போது சூரிய பகவான் தனது ராசிக்கு ரெண்டாவது ராசியில இருக்கார். அதை விட சிம்மத்துல கேது பகவான் உட்கார்ந்துருக்கார். குழப்பங்கள் அதிகமாக, அதாவது கேது பகவான் வந்து மூணு மாசம் ஆச்சு, ஆனாலும் இப்ப கேதுவும் சுக்கிரனும் இணைஞ்சு இருக்கிறது நிறைய குழப்பங்கள். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க சரி எனக்கு கடன் பிரச்சனையை நினைச்சு யோசிக்கிறேன், இந்த விஷயத்த நினைச்சு. ஆனா ஐந்துலேருந்து பதினைந்து வயதுக்குள்ள இருக்கக்கூடியவங்க ஸ்ட்ரெஸ்னஸ், என்ன ஸ்ட்ரெஸ்னஸ்னு புரிந்து கொள்ள முடியாது. இப்போ உள்ள பசங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம் கேட்டு கிடைக்கலனாலே ஸ்ட்ரெஸ் ஆயிடுறாங்க. அப்போ இந்த சிம்ம ராசின்னு எடுக்கும்போது ராசியில சுக்கிரன் கேது அமர்ந்திருக்கிறது. கண்டிப்பாக ஒரு பெண் மூலியமாக ஒரு அவஸ்தைகள், தேவையில்லாத பிரச்சனைகள், இல்லை தங்கச்சியை பிரிஞ்சிருக்கேன் அதை நினச்சி ஸ்ட்ரெஸ் ஆகுறது, ஒய்ஃபை பிரிஞ்சிருக்கேன் அதை நினச்சி ஸ்ட்ரெஸ் ஆகிறது, அந்த மாதிரியான ஒரு மன ரீதியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறவங்க சிம்மராசி. அதுவும் உறவு நிலையில. அடுத்ததா ஜாதகர்னு பேசும்போது புதனோட இணைஞ்சிருக்காரு. நல்ல ஒரு கல்வி ஞானமும் சரி அறிவாற்றலும் நிறைஞ்சு இருக்க போது, பொருளாதார விஷயத்துல அனுகூலங்கள் நிறைய ஏற்படுத்தி தரப்போகுது. ஸோ புதிய வாய்ப்புகளை பற்றி நான் பேசலாமா, தொடங்கலாமா, அதை பற்றின விஷயங்களை பற்றி நான் அனுபவத்தாரர்கள்ட்ட பேசலாமான்னா தாராளமாக பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். கொடுக்குற வாக்குறுதியை வெற்றியாக்கி கொடுக்கக்கூடிய மாதமாக இதை அமைச்சு தரப்போகுது. அடுத்ததாக புதிய ஒப்பந்தங்களாக இருக்கட்டும், பேச்சுவார்த்தைகளாக இருக்கட்டும், சிறுதூர பயணங்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறது. கண்டிப்பாக ஒரு உஷ்ண கிரகம் ராகுச்சாரத்தில் உட்கார்ந்துருக்கிறது சிறப்பு கிடையாது. அப்போ புதிய கான்ட்ராக்ட் நீங்கள் கையெழுத்து போட போறீங்க, எல்லாம் பேசி முடிச்சிட்டேன், சைன் போடும்போது ஒரு அந்த டாக்குமெண்ட்டை சரி பார்க்கறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். நான் நம்பிக்கை பேரில் கையெழுத்து போட போகிறேன், கண்டிப்பாக இதெல்லாம் தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். சரி, நான் வீட்டை வந்து வாடகை வீட்டிலேருந்து லீஸுக்கு போகிறேன், இல்லை ஒரு ஒரு ஃப்ரெண்டு பக்கத்தில் காலி பண்ணிட்டு போகிறேன், இல்லை இடம் மாற்றமே அவசியம் ஏற்பட்டு போகிறது சிறப்பு. இல்லை நானாக உருவாக்கிக்கிட்டு போகிறீங்க அப்படின்னா அது தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பதவிகளும் சரி, அதே நேரத்தில் பதவி சார்ந்த பேச்சுவார்த்தைகளையும் சரி, சிம்ம ராசி அமைதி காக்கிறது சிறப்பு. ஆனால் பதவி கிடைக்குமானா கண்டிப்பாக சிம்ம ராசிக்கு கிடைக்கும். ஆனால் இந்த ரெண்டாம் இடத்துலையும் சரி ராசிலையும் இருக்க கேது பகவான் வந்து வாயை தூண்டி விட்டு பிரச்சனையை மாற்றி விட்டுரும், உங்களோட திறமையை குறைச்சி காட்டிடும். அதனால் எந்தெந்த இடங்கள்ல அமைதி அதுன்றதை விட எல்லா இடத்துலையும் அமைதி காத்து முக்கியமான இடங்கள்ல உங்களை விட அனுபவதார பேச வைக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். குடும்பத்தினரோட அனுசரித்து போகிறது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளுக்கு கண்டிப்பாக கலந்துக்கிறது, இதெல்லாம் சிறப்பு தருங்க. அடுத்த ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தோட பயணங்கள் அதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய மாதமாக இது இருக்க போகுது. ஏன்னா பயணம் சொல்லக்கூடிய ராசியில் உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய ராசியில் உஷ்ண கிரகம் செவ்வாய் ரா வந்து ராகு சாரத்தில் உட்கார்ந்துருக்குது, அவ்வளோ சிறப்பு கிடையாது. மறைமுக எதிரிகளால் தாக்குதல்கள், அந்த மறைமுக எதிரி தாக்குதலில் எப்படி இருக்கலாம்? செய்வனையாக இருக்கலாம், திருஷ்டியாக இருக்கலாம், இல்லை உங்களோட வளர்ச்சிக்கு ஏற்படுத்தக்கூடிய வதந்திகளாக இருக்கலாம். அதனால் சிம்மராசி நேயர்கள் அப்படின்னு எடுக்கும்போது குடும்பத்தோடு செல்லக்கூடிய யாத்திரைகளை ப தவிர்க்கணும். அதே நேரத்தில் முக்கியமான நட்புகள் இருந்தாலும் அவ்வளோ எல்லா விஷயத்தையும் சொல்கிறத தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் அனுகூலங்கள் நிறைஞ்சதாக இருக்குது. பிள்ளைகள் அப்படின்னு பேசும்போது ஐந்தாம் இடத்தை சனி ராகு பார்க்குது, குருவும் பார்க்குறாரு. அப்போ என்ன, அடியும் படும், மருத்துவமும் கிடைக்கும், அவ்வளோதான். அதே நேரத்தில் மெமரி லாஸ், மறதின்னு சார்ந்த ஒரு விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுத்துரும். பசங்க கிட்ட வந்து இல்லாத ஆக்டிவிட்டீஸை பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அதே நேரத்தில் இப்போ உள்ள ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், இல்லை வெளி வட்டாரங்களாக இருக்கட்டும், ஒரு சின்ன சாக்லேட்டில் கூட எதையாவது கலந்து கொடுத்துட்டு அதுக்கு அடிமையாக்கி அந்த போதை வஸ்துக்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுலேயும் சிம்ம ராசி குழந்தைகளை எடுக்கும்போது இந்த மாதிரி போதை வஸ்துக்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள், புகை, இது சார்ந்த விஷயத்த நட்பு வட்டாரமாக இருக்கட்டும், இல்லை பசங்களையே பேரண்ட்ஸ் கூடயே இந்த கவனிக்கிறது சிறப்பாக இருக்கும். இல்லையா பிள்ளைகளால் ஒரு அவமானத்தை சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்கும். என்ன அவமானம்? உங்கள் பையன் அங்கே ஏதோ சாப்பிட்டுட்டு இருந்தா, உங்கள் பொண்ணு அங்கே எங்கேயோ இருந்துச்சு, அது இருக்குதோ இல்லையோ அதை தீர விசாரிச்சிங்கனாக்கா அதில் இருக்கக்கூடியது வந்து நட்பு மூலியமாக கற்றுக்கிட்ட விஷயமா தான் இருக்குமே தவிர அவங்களா தெரிஞ்சு போய் எடுக்கிறது கொஞ்சம் கம்மி தான். அதில் கொஞ்சம் பேரண்ட்ஸ் கவனமாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் அப்படின்னு பேசும்போது கண்டிப்பாக லங்ஸு, லங்ஸுக்கு இரணியா இல்லை லங்ஸு கேஸ்ட்ரிக்கு, இந்த லங்ஸு சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. அதுக்குண்டான ஒரு சுவாச பயிற்சியோ இல்லை அதுக்குண்டான ஒரு மருந்து, சின்ன விஷயத்த கூட உடனே மருத்துவரை பார்த்துக்கிறது நன்மை ஏற்படுத்தி தரும். சரி, அடுத்த ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா இல்லறம். இல்லறம் பேசும்போது கண்டிப்பாக ஜாதகருக்கு எப்படி இவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ்ஸு கேது இருக்கிறனால சொன்னோமோ, ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய லைஃப் பார்ட்னர் இடத்துல ராகு, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வாயை மூடிட்டு இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க சவுண்டு அதிகமாக இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இவ்வளோ இப்படி பேச மாட்டே, ஏன் இப்போ இவ்வளோ சண்டை நடக்குது அப்படின்னு ஒரு யோசனையே தோண ஆரம்பிக்கும். எப்படி நம்ம கடகராசிக்கு சொன்னோமோ அடுத்து சிம்ம ராசிக்கு கண்டிப்பாக வீட்டு பக்கத்தில் இல்லை நாகத்தம்மன் கோவிலோ இல்லை திருப்பாம்பரம், திருநாகேஸ்வரம், நாகர்கோவில் இந்த மாதிரியான புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் நாகசாந்தி கண்டிப்பாக பண்ணிக்கிறது தான் ஒரே தீர்வுங்க. இல்லைங்க நான் நாகத்துக்கு விளக்கேற்றுறேன், ஏற்றுங்க, அது லைஃப் லாங் ஏற்ற வேண்டியதாக இருக்கும். ஒன்றரை வருஷத்துக்கும் ஏற்றிட்டு. ஆனால் இந்த மாதிரி சர்ப்பமே நேராக உட்கார்ந்துருக்கிறது போய் பார்க்குறது சிறப்பாக இருக்கும். அடுத்தது திருமண பேச்சுவார்த்தைகள் ஸ்ட்ரிக்டாக இந்த மாதம் சிம்மராசிக்கு கிடையாது. நான் மீறி பார்க்கணுன்னா அது உங்களோட விருப்பம். அதுக்கு அடுத்து ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஆனால் கோச்சார கிரகங்கள் சம்மதிக்காமல் ஒரு விஷயம் நடக்காது. அப்போ சிம்ம ராசிக்கு இந்த மாதம் நான் வரன் பார்க்க தொடங்குறத நீங்கள் கொஞ்சம் என்ன புரட்டாசி முடியணும் முப்பது நாள் தானே, அதுக்கப்புறமா பார்த்துக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அதே போல் தந்தையாருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கண்டிப்பாக கவனம் தேவை. எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் ஃபேஸ் பண்ணி ஜெயிக்கிறதுக்கான மனதைரியங்கள் அதிகமாக இருக்குது. அதை வளர்த்துக்கிறது இன்னும் கொஞ்சம் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்த தொழிலில் அனுகூலங்கள். அதே போல் லேபர்ஸ் பிரச்சனையை சந்திக்கக்கூடியவங்க சிம்மராசி நேயர்கள். அந்த லேபர்ஸாக இருக்கட்டும், லேபர்ஸோட பேச்சுவார்த்தைகளாக இருக்கட்டும், இப்போ எல்லா இடத்துலையும் ஃபோன் ஆயிடுச்சு. இப்போ ஒரு சின்ன விஷயத்த கூட ஒரு வீடியோ எடுத்தாங்கன்னா அதில் பேசுகிற விஷயம், நடந்த விஷயம் என்னமோ ஒன்று இருக்கும், பேசுகிற விஷயம் ஒன்று இருக்கும். அது மூலியமாக பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். லேபர்ஸ்க்கு வந்து சம்பள் சம்பளங்களாக இருக்கட்டும், சம்பளம் கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்களோட ஒர்க்ஸை வந்து பார்க்க அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய மீடியேட்டர், உங்களுக்கும் லேபர்ஸ்க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மீடியேட்டர்களாக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுறது. சில இடங்களில் நீங்களே அவங்களோட ஒருத்தராக போய் இருந்து கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்கார்றது நிறைய விஷயங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். புதுசான இயந்திரங்களை வச்சு கம்பெனி ஓப்பன் பண்ணுறன்றவங்களுக்கு வந்து இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா வெளியூர் வெளிநாடு இது செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் பதினோராம் இடத்துல குரு பகவானே உட்கார்ந்துருக்காரு. கண்டிப்பாக பூர்வீகத்தை விட்டு நாடு விட்டு நாடோ இல்லை ஊர் விட்டு ஊரோ செல்றதுக்கான வாய்ப்புகள், அதை பயன்படுத்திக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து ஒரு பத்தாயிரம் வாங்கிட்டு இருக்கீங்கன்னு உதாரணத்துக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா வர வாய்ப்பு ஆரம்பத்தில் ஏழாயிரம் தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த நேரத்துக்கு போகலாமா அப்படின்னா தாராளமாக போயிட்டு வர்றது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். விரயங்கள் விரயங்கள் அதாவது கடகத்தை பொறுத்த வரைக்கும் சுப விரயமாக போயிட்டுருக்கும். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரமான விரயங்கள், அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது. ஒருத்தர் வந்து புகழ்ந்துட்டாங்க அதுக்குன்னு நான் செஞ்சே ஆகணுன்ட்டு கடனை வாங்கி செய்கிறது, இதெல்லாம் தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் இரும்பு சத்து உடம்புல குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கேற்ற உணவுகள் எடுத்துக்கிறது நன்மை ஏற்படுத்தி தரும். இந்த மாதம் மேலும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க ஒரே வழிபாடு குலதெய்வ வழிபாடு. அந்த வழிபாடு தான் பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கான வெற்றிக்கான வண்ணம் டார்க் கலர்ஸ், ப்ரௌனாக இருக்கட்டும், டார்க் க்ரீனாக, டார்க் கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். வெற்றிக்கான எண் இரண்டாம் எண். நன்றி.